எங்கள் உயிரோடு உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கிலும் அடிமைப்பட்டு கிடந்த இனங்கள் தங்கள் உரிமையை மீட்டெடுப்பதற்கு அரசியல் செய்திருக்கிறார்கள். வரலாறு நெடுகிலும் ஒரு புரட்சிகர போராட்டங்களும் அரசியல் மாறுதல்களும் நடந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இங்கே அடிமையாக உரிமையை இழந்து வாழ்வதற்கே பல ஆண்டுகளாக நாம் அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். அரசியல் என்பதை அறிவியல் புவியியல் போல அது ஒரு வாழ்வியல் என்கிற புரிதல் நமக்கு இல்லை. ஒரு மனிதனின் பிறப்பிலிருந்து இறப்பு வரை அனைத்தையும் தீர்மானிப்பது அரசு. அந்த அரசை தீர்மானிப்பது அரசியலாக இருக்கிறது. அப்ப நமக்கான அரசியலை நாம் தீர்மானிப்பாது வேறு யார் தீர்மானிப்பது என்ற புரிதல் என் அன்பு சொந்தங்களுக்கு வர வேண்டும். இங்கே கட்சிகள் எல்லாம் ஒரு கூட்டிணைவு நிறுவனங்கள் போல, கார்பரேட் கன்சர்ன் போல மாறி நிற்கிறது. சில பல குடும்பங்களின் சொத்துக்களாக, கம்பெனிகளாக மாறி நிற்கிறது. தூய உள்ளத்தோடு தன்னலமற்ற மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு புனிதமான அமைப்பு அரசியல் என்பது இங்கு இல்லை. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது அரசியல் என்றால் என்ன என்ற கேள்வியை ஒரு பத்திரிகையாளர் முன்வைக்கிற போது, அங்கே சனங்கள் தெருவிலே தண்ணி வரவில்லை என்று போராடி கொண்டிருக்கிறார்கள், ஏன் அங்கே தண்ணி போகவில்லை, எதனால் வரவில்லை என்று பார்ப்பதற்கு நான் போய்கொண்டிருக்கிறேன், இதுதான் அரசியல் என்றார். அதிலிருந்து அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவைதான் என்கிறார் பெருந்தலைவர் காமராஜர். எங்களுடைய தலைவர் மேதகு வே. பிரபாகரன் அவர்கள் அரசியல் என்பது மக்களின் மீது அதிகாரத்தை செலுத்துகிற விவகாரம் அல்ல, அது மக்களுக்கு ஆற்றப்படுகிற தன்னலமற்ற தொண்டு என்கிறார் எங்கள் தலைவர் மேதகு வே. பிரபாகரன் அவர்கள். உங்கள் பிள்ளைகள் நாங்கள், எல்லா உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் அரசியல் என்கிறது. அரசியல் வெறும் மனிதர்களுக்கு மட்டுமானதா என்றால் இல்லை. நீங்கள் ஆட்சி அதிகாரங்களில் இருந்து மக்களின் மீது அதிகாரத்தை செலுத்தலாமே ஒழிய அரசியல் என்பது எல்லா உயிர்களுக்குமான உயர்ந்த கோட்பாடு. ஆடு, மாடு, நாய், நரி, கோழி, யானை, புலி, சிங்கம், கரடி எல்லாவற்றுக்கும் இங்கே அரசியல் இருக்கிறது. யானை இனம் அழிகிறது, பாதுகாக்க வேண்டும் என்று அறிக்கை வருவது யானைகளுக்கான அரசியல். புலிகளை காக்க வேண்டும், புலிகளின் எண்ணிக்கை குறைகிறது என்று பேசினால் அது புலிகளுக்கான அரசியல். எல்லாவற்றுக்கும் இங்கே அரசியல் இருக்கிறது. அப்படியானால் அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் அரசியல். இதில் சாதி, மத உணர்ச்சி, கடவுள் இதெல்லாம் வெறும் மனிதனுக்கு மட்டுமானது. ஆனால் இங்கே சாதி, மதம், கடவுள் உணர்ச்சி தான் இந்த நாட்டில் அரசியலாக்கப்பட்டு இருக்கிறது. சாதி மதத்தை ஏன் இவர்கள் பிடித்துக் கொள்கிறார்கள் என்றால் எளிதில் பற்றி கொள்ளக்கூடிய ஒரு போதையாக இருக்கிறது. மொழி, இனம் என்றால் அதை சொல்லி புரிய வைப்பது, அதை கொண்டு போய் சேர்ப்பது என்பது அவ்வளவு கடினமாக இருக்கு. குறிப்பாக தமிழர்களுக்கு சாதிப்பற்று, மதப்பற்று, ஊட்டப்பற்று, திட்டமிட்டு மொழிப்பற்று, இனப்பற்று அழிக்கப்பட்டிருக்கிறது. சாதி மதம் என்பது ஒரு அபின் போல ஒரு போதையாக இருக்கிறது. அது எளிதில் பற்றி பரவிடுகிறது. அந்த உணர்ச்சி உடனே மேலோங்கி நின்று விடுகிறது. அதனாலே இங்கே அதை சொல்லி அரசியல் செய்வது எளிதாக இருக்கிறது. அதனால் மனிதர்களுக்கு மட்டும் இந்த தலைவர்கள் வந்து உங்களுக்கு மிக்சி தருகிறேன், உங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் தருகிறேன், உங்களுக்கு ஓட்டுக்கு 1000 தருகிறேன் என்று சொல்லி அந்த வாக்கை வாங்கி அதிகாரத்தை நிறுவி விடுகிறார்கள். ஆனால் அது மனிதர்களுக்கு மட்டுமான அரசியல் அல்ல. இந்த பூமி என்பதே, இந்த உலகம் என்பதே என் அன்பு மக்களே, தமிழர் மனிதர்களுக்கு மட்டுமானது அல்ல. இது பல கோடிக்கணக்கான உயிரினங்களின் உடைமை. நாம் அதை பற்றி கவலையே விடுவதில்லை. நாம் கடையில் காசு கொடுத்து தண்ணீரை வாங்கி குடித்து விடுகிறோம். அழைத்து பேசினால் அவர் 10 குடுவையில் வந்து அப்போலோ can water என்று கொண்டாந்து போட்டுடுறார். இல்லை கின்லே மினரல் என்று கடையில் வாங்கி நீங்க குடிச்சிருவீங்க. ஆனால் ஒரு நொடி கொக்கு, காக்கை, குருவி, சிட்டு, யானை, பூனை, கரடி எல்லாம் எப்படி தண்ணீர் குடிக்கும் என்று நீங்கள் யோசிக்கிறதே இல்லை. மற்ற உயிரினங்கள் வாழ்ந்தா என்ன, செத்தா என்ன, நமக்கு என்ன கவலை என்று நினைத்தீர்கள் என்றால், அந்த உயிரினங்கள் எல்லாம் வாழவில்லை என்றால் நாம் செத்து விடுவோம் என்கிற அந்த புரிதல் உங்களுக்கு வரும். இப்ப காக்கை செத்தா என்னங்கிறீங்க. நான் சொன்னேன், எல்லாரும் சிரித்தீர்கள். காக்கை செத்தால் உன் கர்மாதிக்கு கூட வந்து காக்கையெல்லாம் போயிடும். கடைசியா இந்த அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வலைவெளியிலிருந்து தட்டி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு காக்கையை வாடகைக்கு விடுறார். ஒவ்வொரு வீடாக அந்த அமாவாசை அன்னைக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு போகுது. அவர் காசு கொடுக்குறாங்க ஒரு காக்கைக்கு. வீட்டை காக்கை இறந்து போய்விட்டார். காக்கை இல்லை என்றால் என்ன சீமான் என்றால், எல்லா மரங்களும் காய்க்கும் கனியும். அந்த பழங்களை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு உணவாக சாப்பிட்டு கொண்டு போய் அது கழிவாக போட்டு இந்த பூமி எங்கும் மரங்களை தூவி விடுவது. விதைகளின் தூதுவர்களாக இருந்து போய் பூமி எங்கும் மரங்களை நட்டு வளர்ப்பது இந்த பறவைகள் தான். அடர்ந்த மலை முகடுகளில் 300 அடிக்கு உயர்ந்திருக்கிற மரங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த மரங்கள் எதுவும் மனிதர்கள் நட்டது அல்ல, அவர்களும் பறவைகள் நட்டதுதான் என்ற யதார்த்த புரிதலுக்கு நீங்கள் வர வேண்டும். அந்த மரங்கள் தான் மழையை அறுவடை செய்து பூமிக்கு கொண்டு வந்து அங்கிருந்து அருவி வந்து அருவி ஆறாக வந்து அதில் நீர் வந்து இவ்வளவு சுழற்சி இருக்கு உயிரியலில். இது எதையும் கவனிக்காது. காக்கை செத்தால் என்ன, சிட்டு செத்தால் என்ன, குருவி செத்தால் என்ன என்று நாம் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்று இந்த பூமியை நாசமாக்கி கொண்டிருக்கிறோம். பூமி என்பது வெறும் மண் அல்ல, அது நம் தாய். காலுக்கு கீழே கிடந்து மிதிபடுவதால் அவள் மதிப்பு தெரியவில்லை. இறந்த பிறகு நம்மை பெற்ற தாய் கூட பிணம் என்று ஒதுக்கி விடுவார். ஆனால் இறந்ததும் அவள் தன் வயிற்றுக்குள்ளே மறுபடியும் நம்மை அவள் வயிற்று கருவறைக்குள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தாய் இருக்கிறாள் என்றால் அது பூமிதான். எனவே அன்பு மக்கள், இந்த அரசியலை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கேடுகட்ட பணநாயகமாக இருக்கிற இந்த வாழ்க ஒழிக கோஷம், தலைவர் வாழ்க, அவர் வாழ்க, இவர் வாழ்க என்று கத்துவது, வரிசையில் நின்று 400 500க்கு வாக்கு போடுவது, இந்த கொடுமையை நீங்கள் விட்டு ஒழிக்க வேண்டும். அதான் மிக மிக முதன்மையானது. என் அன்பு மக்கள், என் அருமை சொந்தங்கள், அதுவும் கற்றறிந்த பெரியவர்கள், கற்றுக்கொண்டிருக்கிற என் இளைய தம்பி தங்கைகள், உங்களை நம்பிதான் இந்த பிள்ளைகள் இந்த புரட்சியை முன்னெடுக்கிறோம். நான் தலைவர்களை நம்பி கூட்டணி வைத்து நிற்கிற பிள்ளைகள் அல்ல, அடுத்த தலைமுறை தம்பி தம்பிகளை நம்பி தனித்து நிற்கிற புரட்சியாளர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கும் எங்களுக்கும் இருக்கிற வேறுபாட்டை நீங்கள் நுட்பமாக வேறுபடுத்தி பார்க்க வேண்டும். மற்றவர்கள் என் மக்களை வைத்து பிழைக்க நினைக்கிறார்கள், நாங்கள் என் மக்களுக்காக உழைக்க நிற்கிறோம் இந்த களத்தில். இங்கே வாக்கு என்பது ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாடுகளில் ஒரு வலிமைமிக்க ஆயுதமாக இருக்கிறது. அதை நீதிக்காக, அநீதிக்கு எதிராக தூக்க வேண்டிய, ஏந்த வேண்டிய அவசியம் இங்கே இருக்கிறது. ஊழல் லஞ்சத்திற்கு எதிராக, இந்த மது மத போதைக்கு எதிராக, அநீதிக்கு எதிராக, சாதிய இழிவு தீண்டாமை கொடுமைக்கு எதிராக, அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு எதிராக, பாலியல் வன்கொடுமை பெண்ணிய அடிமைத்தனத்துக்கு எதிராக நாம் ஏந்த வேண்டியது இருக்கிறது.
அதனால புரட்சி என்பது ரத்தம் சிந்தும் போர்க்களமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதல்ல. அரசியல் புரட்சி அரசியல் களமாகவும் இருக்கலாம். அப்படிப்பட்ட புரட்சிகர ஒரு அரசியல் களம்தான் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிற இந்த தேர்தல் களம். 3-4 போட்டி நடக்கிறது, 4 முகமாக 3 பெரிய கட்சிகள். திமுக அது ஒரு பெரிய கூட்டணி ஆட்சியில் இருக்கு, பாரதிய ஜனதா அது ஒரு கூட்டணி ஆட்சியில் இருந்தது, அதிமுக ஆட்சியில் இருந்தது, அது ஒரு கூட்டணி. இந்த 3 கூட்டணி வைத்து தனித்தனியாக நிற்கிறார்கள். காரணம் அவ்வளவுதான் அவர்கள் மக்களின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை. முழுக்க முழுக்க மக்களை மட்டுமே நம்பி தனித்து நிற்கிற ஒரு கட்சி இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஒரு தலைவன் என்பவன் தன் மண்ணை தன் மக்களை முழுமையாக நேசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். நாங்கள் நம்புகிறோம், அதனால் தனித்து நிற்கிறோம். அப்படி பார்த்தால் வலிமையான கூட்டணி வைத்திருக்கிற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். 8 கோடி மக்களோடு இணைந்து தேர்தலிலே களத்திலே நிற்கிற ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இது புரட்சிகர மாறுதலுக்கான ஒரு அரசியல். அதை முன்னெடுக்கிற பிள்ளைகள் நாங்கள். தலைவர்கள் தொண்டர்கள் என்று வராமல் உங்கள் பிள்ளைகளாக உங்களுக்காக பணியாற்ற இந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம். அறிவார்ந்த என் மக்கள், நீண்ட காலமாக இந்த நிலத்தில் நிலவி வந்த அரசியலை பார்த்த என் மக்கள் எல்லாருக்கும் வாக்கு செலுத்தி விட்டீர்கள். திமுகவுக்கு பல முறை, அதிமுகவுக்கு பல முறை, காங்கிரசுக்கு பல முறை, பாரதிய ஜனதாவுக்கு பல முறை. என்ன மாறுதலை கண்டீர்கள்? என்ன தேர்தல் ஆறுதலை கண்டீர்கள்? ஒண்ணும் இல்லை. ஒரு துளி மாற்றம், ஒரு துளி வளர்ச்சி. இது தலைநகர் என்றால் தலைநகரின் சாலை கட்டமைப்பு எப்படி இருக்கிறது? கழிவு நீர் மழை நீர் வழிந்தோட காவாய் கட்டமைக்கப்பட்டிருக்கிறதா? இல்லை, இல்லை. ஒவ்வொரு மழை நாளத்து காலத்திலும் நாம் வெள்ளத்தில் மிதக்கிறோம். இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் இதை கூட சரி செய்ய முடியவில்லை என்றால் ஆண்டுதோறும் காவாய் வெட்ட, வடிநீர் வழிந்து ஓட, மழை நீர் வழிந்து ஓட, கழிவுநீர் வளைந்து ஓட காவாய்க்கென்று நிதி ஒதுக்கிறார்கள். அது எங்கே ஒதுக்குற காசெல்லாம் அவர்கள் வாய்க்குள் போவதால் காவாய் உருவாகவில்லை. தான் யதார்த்த உண்மை. இப்ப ஆட்சி வந்தவொடனே அவசர அவசரமா ஏதோ தோண்டினார்கள், கட்டினார்கள். ஆனால் முழுமையடைந்ததா? இல்லை. மழை பெய்தது வெள்ளம் வெளியேறிதா? இல்லை. மறுபடியும் வெள்ளத்தில் மிதக்கும். பொறுப்பற்றவர்களின் பொறுப்பற்ற வேலையால் எதுவுமே சரியாக நிறைவேற்றப்படவில்லை. இதை என் அன்பு மக்கள் அறிந்து உணர்ந்து இது எல்லாவற்றையும் மாற்றும். ஒரு தலைநகர்லேயே இந்த கட்டமைப்பு இருக்கின்றால் அப்ப பிற நகர்கள், புறநகர்கள், முதன்மை சாலையே சவக்குழி போல இருந்தால் அப்ப உள்சாலைகள், இதெல்லாம் ஒரு பயணிக்க மக்களுக்கு சரியான பாதையை கூட அமைத்து தர முடியாத அரசு ஆட்சி எப்படி சரியான பாதையில் பயணிக்கும் என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மின்சாரம் இல்லாத எந்த இயக்கமும் இல்லை. ஆனால் அந்த மின்சாரத்தை தடையின்றி தருவதற்கு, உற்பத்தி செய்ததற்கு இங்கு திட்டம் இல்லை. ஆனால் மின் கட்டணம் மட்டும் விண்ணை முட்டும் அளவு.